அனைவருக்கும் வணக்கம். Welcome to Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி to ஆழியார் மெயின் ரோடு பேஸில் இருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் உள்ள கட் ரோடு பேஸில் உள்ளே போனோம்னா ஊரடி காடாக கட் ரோடு பேஸில் அமைந்திருக்கிற ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு கிழமேற்கு நிலையாக இந்த லேண்ட் அமைந்திருக்குது. கிழமேக்கில் வந்து உங்களுக்கு ரோடு பேஸ் கட் ரோடு பேஸில் அமைந்திருக்குது. ரெண்டு சைடு உங்களுக்கு ரோடு பேஸ் வந்துடுது. ஒரு தனி பொது தடமும் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, கூட்டு கிணறு. வாரத்தில் ஒன்றரை நாள் கூட்டு கிணறுங்க. இந்த கிணறானது பார்த்தீங்கன்னா நம்ம பாகத்தில் தான் அமைந்திருக்குதுங்க. அதனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு நல்லா பெரிய கிணறுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் இந்த கிணறு அமைந்து இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக நல்லா இருக்குதுங்க. பாம்பேர் கட்டி நீட்டாக கிணறு வந்து இருக்குதுங்க. சுத்தமாக வச்சுருக்குறாங்க, நல்லா பராமரிப்போடு வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வேக்கன் லேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் நல்லா காப்புடன் இருக்குதுங்க. அருமையான லேண்டு. இதான் பாருங்கள் கட் ரோடு பேஸு, கிழமேக்கில் இருக்கிற ரோடுங்க. உங்களுக்கு தார் ரோடு போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, உங்களுக்கெல்லாம் போய் கிடக்குது. இந்த பஞ்சாயத்தில் உங்களுக்கு ஃபண்டு ஒதுக்கி தார் ரோடு போட்டுருவாங்கங்கிறாங்க. இதில் பாருங்கள், தென்னை மரம் வயது பார்த்தீங்கன்னா அளவான தென்னை மரம் தான். ஒரு பத்து பதினஞ்சு வயசு கூடி இருக்காது. ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குதுங்க. அது இல்லாமல் இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நீட்டாக பராமரிப்பு, உழவு ஓட்டி பராமரிப்போடு சுத்தமாக வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த லேண்டு உங்களுக்கு ஊரடி காடாக வந்துடுது. ரெண்டாவது கட் ரோடு பேஸில் வந்துடுது. ஆழியார் ரோட்டுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டரில் அமைந்துருது. பொள்ளாச்சிக்கு பொள்ளாச்சியிலேருந்து இந்த லேண்டுக்கு இருபது கிலோமீட்டர் தானுங்க. ஆனைமலைக்கு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்குதுங்க. இந்த மாதிரி சென்ட்ரு பகுதியில் இந்த லேண்டு அமைந்திருக்குது. இந்த லேண்டு நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் ஒரு அடி காடாக அமைந்திருக்கிறனால ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு பார்ட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக டோட்டலாக எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பிடிச்சிருந்து உட்காந்து நம்ம பேசினோம்னா ஒரு எழுபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக முடியுமுங்க. ஃபைனலாக எழுபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு நம்ம முடிக்கலாமுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி வைங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். கூடவே இருக்கும் பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதை போன்று குறைவான பட்ஜெட்டில் நிறைய லேண்டுங்கிட்ட கைவசமாக இருக்குதுங்க. உங்களுக்கு லேண்ட் ஏதாவது தேவைப்படுறா இருந்தால் கால் பண்ணுங்கள்.